மோசேவின் உடலை சாத்தான் ஏன் விரும்பினான்? பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தும். மோசே இறந்த பிறகு ஒரு கடுமையான போராட்டம் நடந்தது, தேவ தூதர் மைக்கேல் மற்றும் சாத்தானுக்கு இடையில். யூதா ஒன்று பத்தொன்பது படி சாத்தான் மோசேவின் உடலை பிடிக்க முயன்றான், இஸ்ரவேல் மக்களை வஞ்சிக்க இதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஆனால் தேவனுக்கு ஒரு வேறுபட்ட திட்டம் இருந்தது. அவர் தேவ தூதர் மைக்கேலை அனுப்பி மோசேவின் உடலை பாதுகாக்க சொன்னார். மைக்கேல் கடுமையாக போராடி உடலை மீட்டார். ஆனால் சாத்தான் கூடவே தொடர்ந்து வந்தான். போரின் நடுவில் மைக்கேல் தனது வாளை காட்டி, கர்த்தர் உன்னை கண்டிக்கிறார் என்று சத்தமாக சொன்னார். அந்த வலிமையான வார்த்தைகளால் சாத்தானை அவன் செல்ல வேண்டிய இடத்திற்கு அனுப்பிவிட்டார். மோசேவின் உடல் பாதுகாப்பாக இருந்தது. அந்த பெரும் சண்டைக்கு பிறகு ஒரு கேள்வி மட்டும் எஞ்சியது: சாத்தான் வெற்றி பெற்றிருந்தால் என்ன நடந்திருக்குமையா? இந்த அதிசயமான சம்பவம் தேவன் தன்னுடைய மக்களை பாதுகாக்க எவ்வளவு முயற்சி எடுப்பார் என்பதை காட்டுகிறது. நீங்கள் கடவுளை நேசிக்கிறீர்களா? அப்படியானால் இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் கீழே ஆமென் என்று காமெண்ட் செய்யுங்கள்.